Welcome back மக்களே, நான் கானா நாட்டிலிருந்து உங்கள் சுப்பையா. இன்னைக்கு எதை பத்தி பேசலாம்னு இருக்கோம், ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு டாபிக்ங்க, ஆட்சி மொழி பத்தி. இந்த நாட்டோடைய ஆட்சி மொழி இல்லாம இந்த மேற்கு ஆப்பிரிக்கா நாடுல ஒவ்வொரு நாட்டோடைய ஆட்சி மொழிகள் பற்றி உங்களுக்கு விரிவா சொல்லலாம்னு இருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ள ஸ்கிப் பண்ணாம முழுசா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குங்க. பாப்போமா? ஆமாங்க, இந்த நாடு வந்து கானா. இந்த நாட்டுடைய ஆட்சி மொழி வந்து ஆங்கிலம். அதை தவிர்த்து இந்த நாடு சுய் கான்ன்றது லோக்கல் லாங்குவேஜ்லாம் இருக்கு. ஆனால் ஆட்சி மொழி ஆங்கிலத்துல தான் இவங்க எல்லாருமே பேசுவாங்க. அதை தவிர்த்து இவங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜில் கூட ஆங்கில எழுத்தை தான் இவங்க உபயோகப்படுத்துவாங்க. அதை கேட்டால் ரொம்ப ஆச்சரியமாகவே இருக்குல்ல உங்களுக்கு. அதை தவிர்த்து இந்த மேற்கு ஆப்பிரிக்கா நாடுகள் எல்லா நாடுகளுமே ஆட்சி மொழியாக இந்த கிழக்கிந்திய கம்பெனி மாதிரி ஒவ்வொரு பிரெஞ்சு, இந்த போர்ச்சுகல், அந்தந்த காலனி நாடுகள் என்ன ஆட்சி மொழி இருந்ததோ அதை தான் தொடர்ந்துமே இவங்க ஆட்சி மொழியாக இங்கே வச்சிட்டு இருக்காங்க. அதை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சாங்க. அதை தவிர்த்து இந்த நாடுகளில் பிராந்திய மொழிகளுக்கு ஆட்சி மொழியில எதுவுமே கிடையாதுங்க. அதை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சாங்க. நம்ம நாட்டில் வந்து பிராந்திய மொழிகள் ஆட்சி மொழியில நமக்கு உபயோகப்படுத்துகிறோம். எழுத்து வடிவமும் இருக்கு, நமக்கு வந்து பேச்சு வடிவம் இருக்கு, எல்லா வடிவமும் இருக்கு. ஆனால் இந்த நாட்டில் பேச்சு வடிவங்கள் மட்டும்தான் இருக்கு. இவங்க லோக்கல் லாங்குவேஜ்ல இருந்து எழுத்து வடிவமே கிடையாது. இதை உங்களுக்கு ஷேர் பண்ண நினைச்சேன். நன்றி, வணக்கம்.